இன்றைக்கும் இலங்கையில் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. ஹோமாகம என்று சொல்லப்படுகின்ற தென்னிலங்கை பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா பதினைந்து வயதுடைய ஒரு மாணவியை பாடசாலை காதலன் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்ணினுடைய காதலன் உட்பட ஏழு பேர் பாத்தீங்கன்னு சொன்னா தகாத உறவுக்கு வந்து அந்த பெண்ணை வந்து உட்படுத்தி இருக்கிறார்கள். அந்த சம்பவம் தொடர்புல ஏழு பேர் கைதாகி இருக்கினும் இன்றைக்கு வந்து ஹோமாகம நீதிமன்றம் முன்னிலையில வந்து ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறேன். அது தொடர்பாகத்தான் நாங்க இந்த காணொலியில பார்க்க போறோம். என்ன என்ன நடந்ததுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த பதினைந்து வயதுடைய மாணவி தன்னுடைய காதலனை பாக்குறதுக்காக டியூஷன் என்று சொல்லிவிட்டு வந்து தன்னுடைய காதலனோட வந்து போறா. அந்த காதலன் அவருமே வந்து அந்த பாடசாலையில படிக்கக்கூடிய ஒரு மாணவர் சொல்லி சொல்லப்படுது. அவர் தன்னுடைய ஹோமாகமால இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர் வீட்டுக்கு வந்து அந்த சிறுமியை வந்து அழைத்து கொண்டு போயிருக்கின்றார். போன இடத்துல வந்து நண்பர்களோட சேர்ந்து வந்து கிட்டத்தட்ட ஏழு பேர் வந்து இந்த தகாத சீண்டல்களை வந்து செய்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒன்பது மணியில இருந்து மூன்று மணி வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட மூன்று வீடுகளுக்கு அந்த சிறுமி அழைக்கப்பட்டு செல்லதாக வந்து இன்றைக்கு மாலை வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில நான்கு பேர் வந்து மூன்று பேர் வந்து அந்த பெண்ணை வந்து பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்படுவதாக வந்து சொல்லப்படுது. அதை விட மிச்சம் நான்கு பேருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சீண்டல்களுக்கு அந்த பாலியல் சீண்டல்களுக்கு உதவி செய்தது பேர்ல வந்து நான்கு நான்கு பேருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். இந்த இவர்களுடைய வயதிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா பதினைந்துல இருந்து பதினாறு வயதுடையவர்கள் சொல்லி சொல்லப்படுது. அதை விட ரெண்டு பேர் பதினேழு பத்தொன்பது வயதுடையவர்கள் சொல்லி சொல்லப்படுது. இதுல இந்த பத்தொன்பது வயதுடைய நபர் பாத்தீங்கன்னு சொன்னா விளக்கமறியல்ல வந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஏழு பேரையுமே வந்து இந்த பிரணீதா மணவடுன்னு சொல்லப்படுகின்ற அந்த காவல்துறையினுடைய ஒரு பொறுப்பதிகாரி வந்து அந்த பெண், அதாவது அந்த சிறுமி வந்து இன்றைக்குமே வந்து ஹோமாகம வைத்தியசாலையில வந்து சிகிச்சை பெற்று வருகின்றார். மருத்துவ பரிசோதனைக்கு வந்து உட்படுத்தப்படும் அடிப்படையில இவர்கள் ஏழு பேரையுமே வந்து விளக்கமறியல்ல வைக்க வேணும்னு சொல்லி இப்போ காவல்துறை பொறுப்பதிகாரி வந்து கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அந்த பத்தொன்பது வயதுடைய நபரை மாத்திரம் விளக்கமறியல வந்து வைத்திருக்கணும். மற்ற ஏழு பேரையும் மற்ற ஆறு பேரையும் பாத்தீங்கன்னு சொன்னா மாகொல சிறுவர் நன்னடத்தையில வந்து வருகின்ற பதினோராம் தேதி வரைக்குமே வந்து விளக்குமறியல வைக்கிறதுக்காக நீதிமன்றம் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றது. இந்த விடயத்துல நாங்கள் பார்க்க வேண்டிய சில விடயங்கள் இருக்கிறது. என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த அண்மை காலங்களாகவே ஆஹ் சீரியல் நடிகைகளுடைய காணொலிகளும் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில இந்த பெண் பிள்ளைகள் விடயத்துல எங்களுக்கு கவனம் வேணும். அதே நேரம் இந்த ஆண் பிள்ளைகளும் என்ன செய்கிறார்கள், இப்ப கிட்டத்தட்ட அந்த பத்தொன்பது வயதுடைய நபரை தவிர மிச்ச எல்லாருமே வந்து இளைஞர்கள் சட்டத்தின் வகையில பாத்தீங்கன்னு சொன்னா சிறுவர்கள். ஆகவே அந்த பத்தொன்பது நபர் பத்தொன்பது வயது நபர் மாத்திரமே விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கின்றார். மற்ற ஆறு பேருமே வந்து சிறுவர், அதாவது சிறுவர் நன்னடத்தை பிரிவுல தான் வந்து வைக்கப்பட்டிருக்கணும். ஆக ஆஹ் நாங்க பெற்றோர்கள் பிள்ளைகள் தொடர்புல வந்து